மாணவர்கள் என்றால் ஒன்லி படிக்கிறது மட்டும்தான், ஃபேக்கல்ட்டி அந்த சப்ஜெக்ட் எடுத்து புத்தகத்தை படிக்கிறது. அதே போல் வெவ்வேறு திறமைகளை மாணவ செல்வங்களிடமிருந்து வெளிக்கொணர வேண்டும் என்று அந்த வகையில் நமது வண்ணம் தீட்டுதல் என பல்வேறு தனிப்பட்ட போட்டிகளும் குழு போட்டிகளும் நாங்கள் அனைவருமே பற்றியும் சிறப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். காலம் மனித வளம், அந்த மனித வளத்தை அதிகப்படுத்தி அதனுடைய சக்தியை இந்த உங்களுடைய பங்கு கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் மாணவர்களால் வழங்கப்பட உள்ளது. நீங்கள் தயவு கூர்ந்து ஒரு வேண்டுகோள், உங்கள் பணி நடைபெறுது அந்த மாதிரி எந்த போட்டி எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அதையும் எக்ஸ்ட்ரா நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. அது உங்களுடைய திறன்களை வளர்ப்பது போக பிற்காலத்தில் அவை உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு முக்கியமான பங்களிப்பையும் அது தரும். எனவே இங்கு வருகை புரிந்து இத்தனை நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொண்டு பரிசு பெற வந்தமைக்காக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்று உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், முன்னாள் அரசு பள்ளி மாணவர், இன்னார் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தற்போது விழா பேருரையாற்றி சிறப்பிப்பார்கள்.
சிறப்பு வாய்ந்த கலை திருவிழாவினுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மாவட்ட முதன்மை கல்வி அவர்களே, நிகழ்ச்சியிலே தலைமையுரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, முன்னிலை வகித்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் அக்கா திருமதி சிவகாமசுந்தரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, துணை மேயர் திரு தாரணி சரவணன் அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய நன்றியுரையாற்றுகின்ற உதவி திட்ட அலுவலர் உள்ளிட்ட மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளுக்கும் அலுவலக பெருமக்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கலை திருவிழாவில் பங்கெடுத்து அதில் வெற்றி பெற்று இன்று கோப்பைகளை பெறுவதற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கலை திருவிழா என்பது நம்முடைய மாவட்டத்தில் ஏறத்தாழ 1200 பேர் பங்கெடுத்து அதிலே 900 பேர் வெற்றி பெற்று, மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தனி கவனம் செலுத்தி மாவட்டத்திற்கு என்னென்ன தேவை தளபதி அவர்கள் குறிப்பாக ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை நம்முடைய மாவட்டத்திற்கு அதே போல நெரூர் பகுதியில் 101 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவிரி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலத்தை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குளித்தலையில் அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அதற்கான கட்டிடத்திற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை விரைவில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். தரகம்பட்டியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான நிதிகளை கொடுத்து கட்டிடங்களை முடித்து மாணவ செல்வங்களுடைய நலன் கருதி அந்த கட்டிடத்தை மாணவர்களுக்காக திறந்து வைத்திருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த 4.5 ஆண்டுகளில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும் 4500 கோடி ரூபாய் அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். கல்வியாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான திட்டங்களை முன்னெடுத்து இந்தியாவில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முதல் இடம் என்ற அந்த அளவிற்கு தமிழ்நாட்டை தன்னுடைய உழைப்பால் உயர்த்தி அந்த இடத்திற்கு அழைத்து செல்வர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அவர் வழியில் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவினுடைய விளையாட்டின் தலைநகராக நம்முடைய தமிழ்நாட்டை மாற்றி காட்டக்கூடிய வகையில் குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கெடுத்து வென்ற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு அரசு பணிகளை வழங்கி அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். ஆக அரசுடைய திட்டங்களாக இருந்தாலும் விளையாட்டுத் துறைகளாக இருந்தாலும் எந்த துறைகளாக இருந்தாலும் மாண்பு முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் அதற்கான திட்டங்களை கொடுத்து செயல்படுத்தக்கூடிய இந்த பொற்கால ஆட்சியில் நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற்ற கலை திருவிழாவில் பங்கெடுத்து தங்களுடைய மூலமாக இன்று பரிசுகளை பெறுகின்ற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் உங்கள் சகோதரனாக இருந்து என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரன் என்று சொன்னதற்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் உரிமையோடு ஒரு அண்ணனாக என்னிடத்தில் நீங்கள் சொல்லலாம். உயர்கல்விக்கான படிப்பாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதேனும் தேவைகள் இருந்தாலும் நிச்சயமாக உரிமையோடு சொல்லலாம். அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒருவராக அந்த கடமைகளை நிறைவேற்றுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு இன்று வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் எங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முதலாவதாக கரகாட்டத்தில் முதல் பரிசு வென்ற.
ஸ்ரீ சாரதா பள்ளி மாணவி விகாசினி, விகாசினி, தன்யாஸ்ரீ, ஆர்த்தி, ஜெயஸ்ரீ.
நமது டிஆர்ஓ சார் அவர்களையும் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். பெற்றோர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். இவ்விழாவில் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களின் ஆணையின்படியும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டின்படியும் நமது எந்நாளும் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டின்படி இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கலைத்திருவிழா மாவட்ட அளவில் பரிசு பெற்ற வீரர்கள் வீராங்கனைகளுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் பரிசுகளை வழங்கியும் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். அதே வேளையில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலும் நமது டிஆர்ஓ சார் அவர்களும் மற்றும் மாவட்ட கல்வியாளர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு எண்ணற்ற சலுகைகளையும் திட்டங்களையும் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கலை திருவிழா, இந்த கலை திருவிழா மூலமாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ரொம்ப உற்சாகமாக கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். ஒன்றிய அளவிலும் வட்டார அளவிலும் மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்றவர்களை சென்னைக்கு அழைத்து கொண்டு அங்கு வெற்றி பெற்றவர்களை வெளிநாட்டுகள் அழைத்து செல்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, நம்ம மணவாடியில் வந்து ஒரு பொண்ணு கலை திருவிழா தான் கலந்து கொண்டு பாட்டு பாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரிகமப நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக வந்திருக்காங்க. அந்தளவுக்கு மாணவர்களோட திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக தான் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, இது பெருமையின் அடையாளம். ஆகவே நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வழிகாட்டுதல் மூலமாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பல்வேறு காலகட்டங்களில் மாணவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு பல்வேறு வந்து சிறப்பாக வந்து விளையாடுபவர்களுக்கு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளையும், கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும், அது மட்டும் இல்லாமல் சிறந்த மாணவர்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்த மாணவர்கள் அனைவர்களுக்கும் பரிசுகளையும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு காசோலைகளாகவும் வழங்கி வந்தார்கள். அதாவது மாணவர்களை உற்சாகப்படுத்த நமது அமைச்சர் அண்ணன் அவர்கள் நிகர் வேறு யாருமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தார். 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்டே கிடையாது. காலையில் 8 மணிக்கே ஸ்கூலுக்கு குழந்தைங்க வந்துட்டாங்கன்னா காலை உணவு, மதிய உணவு, அவர்களுக்கு தேவையான நோட்டு புக்லேருந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு, ஷூ முதற்கொண்டு ஒரு அரசாங்கமே செயல்படுத்தி கொடுக்குறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வருகை பதிவு என்பது 100% மாணவர்கள் இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற அரசு பள்ளியில் படிக்கிற திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் வந்து இப்போ மாணவிகள் எல்லாம் 33% மாணவிகள் வந்து உயர்கல்வி படிக்கல. நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மடிக்கணினி வழங்கி வர்றார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த திட்டங்களை படிப்பு மட்டும் பத்தாது, அதோடு சேர்ந்து நீங்கள் வந்து கலைத்திறனை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பசுபதீஸ்வரா பெண் அஸ்வினி எனும் மாணவி அவர்கள் தற்போது கவிதை வாசிப்பார்கள்.
பல கலைகளை வளர்த்தெடுக்கும் வகையில் மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கும் விதத்தில் கலை திருவிழாவிற்கான பரிசுகளை வழங்க வந்திருக்கும் கருவை காவலருக்கு, கண் துஞ்சா நாயகருக்கு பாராட்டு மடல். முத்தமிழ் அறிஞருக்கும் மூத்த தமிழனுக்கும் அவர்தம் வழி உதித்த சீர்மிகு முதல்வருக்கும் முதல்வரின் வழித்தோன்றலான இளவனுக்கும் நம் கருவை காவலனுக்கும் என் இளந்தமிழ் கொண்டு உன் புகழ் பாட நல்வாய்ப்பெமக்கு, நல்வாய்ப்பெமக்கு. கவிஞனாய் பிறந்த தமிழின எழுத்தாணியே, கவிஞனாய் பிறந்த தமிழின எழுத்தாணியே, கலைமகனாய் வளர்ந்த தமிழ் திருமகனே, தம் வசனத்தால் மக்கள் மனதை கட்டி போட்ட எழுதுகோலே, தம் வசனத்தால் மக்கள் மனதை கட்டி போட்ட எழுதுகோலே, கடலில் விழுந்தாலும் கட்டுமரம் ஆவேன் என்ற நம்பிக்கை நாயகரே, கடலில் விழுந்தாலும் கட்டுமரம் ஆவேன் என்ற நம்பிக்கை நாயகரே, விதவைக்கு கைம்பெண் என பொட்டு வைத்தீர், விதவைக்கு கைம்பெண் என பொட்டு வைத்தீர், நம்மொழியாம் செம்மொழியாம் உயர்தமிழை தரணி எங்கும் தழைக்கச் செய்தீர். பார் போற்றும் திருக்குவளையின் தீப்பொறி ஈன்றெடுத்த திருமகனே, பார் போற்றும் திருக்குவளையின் தீப்பொறி ஈன்றெடுத்த திருமகனே, தமிழகமெங்கும் முரசொலி அறைந்த தமிழ் முரசே, சமத்துவபுரத்தில் சங்கமித்த ஓய்வறியா சூரியனே, சமத்துவபுரத்தில் சங்கமித்த ஓய்வறியா சூரியனே, அவ்வோய்வறியா சூரியனின் வழி உதித்த சீர்மிகு முதல்வரே. பாரெல்லாம் புகழ் மணக்கும் முதல்வரின் காலை உணவு திட்டம் திருப்பம் கண்டது பள்ளி முதல்வரின் காலை உணவு திட்டம் திருப்பம் கண்டது பள்ளி பாதை. பசியின் நிழல் அகன்றது, பசியின் நிழல் அகன்றது. எதிர்கால லட்சியத்தை எளிதில் எட்டி பிடிக்கும் முதல்வரின் நான் முதல்வன் திட்டம். எதிர்கால லட்சியத்தை எளிதில் எட்டி பிடிக்கும் முதல்வரின் நான் முதல்வன் திட்டம். தன்னம்பிக்கை துளிர்விடும் இது போன்ற பல திட்டங்களால் ஏழை குழந்தைகளின் தாயானீர்.
சமூகத்தின் விளிம்பு நிலை மனிதரையும் மறவாது கரம் பற்றி தோள் கொடுக்கும் தாயும் மாணவரே, கரம் பற்றி தோள் கொடுக்கும் தாயும் மாணவரே, சிம்மாசனத்திலும் தமிழ் சனத்தின் மனதிலும் கோலூச்சும் தலைவரே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழியவே உம் புகழ். வீழ்ந்தாலும் மீளெழுவோம் என்று இளைஞர்களின் விடிவெளியாய் திகழும் தளபதியின் தவப்புதல்வரே, இத்தகு பண்பாளர் ஆட்சி செலுத்த தோள் கொடுத்து தலைவர் காட்டிய வழியில் ஈட்டியாய் பாயும் நெஞ்சுரம் படைத்த மாண்புமிகு எங்கள் மண்ணின் மைந்தரே, இவர் கண்களில் ஏனோ தூக்கமும் இல்லை, காரணம்தானோ சுயநலம் இல்லை. அஞ்சா நெஞ்சரின் போர்வாளாய் போர்படை தளபதியாய் களங்கள் பல கண்டீர். கருவை மாநகரில் வந்துதித்து தமிழகம் எங்கும் தடம் பதித்தீர். கருவை மட்டுமல்ல, கருவை மட்டுமல்ல, செல்லும் இடமெங்கும் உம் பெயர் சொல்லும் ஐயா உரத்த குரலில். எளிமையும் நேர்மையும் உம் தோளில் தொற்றிக்கொள்ள கண்துஞ்சா காவலனாய் கருவூருக்கு அரணானீர், கண்துஞ்சா காவலனாய் கருவூருக்கு அரணானீர். கல்வியில் மிக்கதொரு செல்வம் ஒன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ எந்தன் சொல்லையே என்று கல்வி கற்க எமை ஊக்குவிக்க தரமான ஏடளித்து கல்வியுடன் இணைந்த கலை திருவிழாவிலும் எமை கருவூரின் பெயர் சொல்லி முன்னிற்க காரணமானீர். உம்மை வணங்கிட தலை வணங்கிட மனம் மகிழ்கிறோம். தொடர்வோம் உங்கள் பாதையை எம் முன்னேற்றத்தால். செங்கதிர் சூரியனை கடை தீட்டி அணைந்து புகை கக்கும் போதிலும் அகிலமெங்கும் உங்கள் புகழ் அழியாது. வாழிய வாழிய வாழியவே, நீடூழி வாழியவே. நன்றி, வணக்கம்.
முத்து உதவி பெறும் துவக்கப்பள்ளியில் முதல் வகுப்பு பயிலும் செல்வி மின்னா சுல்தானா எனும் மாணவி அவர்கள் தற்போது கவிதை வாசிப்பார்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. என் பெயர் மின்னா சுல்தானா. நான் முத்து முஸ்லிம் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். அஞ்சுதல் அஞ்சாமை நம் முதல் பண்பாக இருந்தால் நன்றே. நான் அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. நம்பிக்கை எனும் விடாமுயற்சியால் அரசியல் களத்தில் இந்தியாவை அடையாளம் காணும் அளவுக்கு தன்னைத்தானே தன்னிகரற்ற அரசியல்வாதியாக அடையாளம் கண்ட நம் மண்ணின் மைந்தர், கரூரின் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் வாழ்ந்து வரும் திரு we. Senthil Balaji அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை கொங்கு மண்டலம் கூற கடமைப்பட்டுள்ளது. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஜெய் ஹிந்த், ஜெய்.
ஆட்சியர் அவர்கள் தற்போது தலைமையுரை ஆற்றி சிறப்பிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படியும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது கரூர் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் இன்று நடைபெற்று வரும் இந்த பள்ளி கல்வித்துறை சார்ந்த வருகை புரிந்து அதற்கு பெருமை சில கைகளாலேயே.
அப்புறம் தான் அதை பாருங்க, அந்த லாஸ்ட் ரெண்டு ரோல உட்காந்துருக்காங்க. நான் சொன்னதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ரோல் வந்து யாரும் வரக்கூடாது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க கூப்பிடுவோம். இந்த ஏய் தம்பி, எந்திரிக்காதீங்க. இந்த ரோல் இருக்கிறவங்க அப்படியே இருங்க. இங்கேயே வந்து ரெண்டு.